வணக்கம் மக்களே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லோருக்கும் நத்தார் வாழ்த்துக்கள், நல்லா இருங்க. ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் நெருங்குது அப்படின்னா ரெண்டு வீக் இருக்கு, இல்லை மூணு வீக் இருக்கு அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் இருக்கு நினைக்கிறேன் ஃபினாலேக்கு. இருபது நாள் அப்படின்னா ஜனவரி பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு நினைக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள வழக்கமாகவே காமனாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபைனல் நெருங்க நெருங்க வந்து ஒருத்தரை வந்து எல்லாருமே வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிப்பார்கள். அதாவது முடியாதுப்பா, அதாவது இவங்க தான் வின்னர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே வந்து அந்த வைத்தறிச்சல்ல பொறாமையில முக்கியமா உள்ளுக்குள்ள இருக்கிற கெட்ட சக்திகள் வந்து ஒரு நல்ல சக்தியை வந்து டார்கெட் பண்ணும், சரிங்களா? அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. நேத்து எபிசோட் அதுலயும் சரி, அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்ணுகின்ற விதம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. முக்கியமா இன்று வந்து இந்த ரவீனா அண்ட் விசித்ரா இவங்கெல்லாம் பேசுறது கரெக்டா, இவங்கெல்லாம் பேசலாமா, என்ன நடந்துச்சு அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது ஓட்டிங்கோட அதையும் வந்து ஒருக்கா பார்க்கலாம், சரிங்களா? யார் யார் இந்த வீக் நாமினேஷன்ல இருக்காங்க, என்ன மாதிரியான நிலைமைகள் அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, நேற்று நைட்ல இருந்து மாயா வந்து, அதாவது போன வீக்கே மாயா வந்து வேலையை ஆரம்பிச்சுட்டு எப்ப அவங்க அக்கா வந்து பல தகவல்களை சொன்னாங்களோ, அர்ச்சனா தான் டாப்பு, ஸோ அர்ச்சனா தான் மாசு அப்படின்னு சொன்னோடனே பிரதீப் அவர்களை எப்படி வெளியில அனுப்புறதற்கு உள்ளுக்குள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்டையும் சரி கேமராக்கிட்டையும் சரி பிரதீப்பை பற்றி தப்பா ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அண்ட் அதே மாதிரியான வேலைகளை வந்து மாயா வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க அர்ச்சனா அவர்களை பத்தி. அர்ச்சனா அர்ச்சனா தினேஷ், விஜய் வர்மா இந்த மூணு பேர் தான் போன வீக் வந்து ஒர்க் பண்ணாங்க. ஆனா இந்த மாயா பூர்ணிமா ஒர்க் பண்ணி யாருமே இப்போ வந்து பார்க்கல. முக்கியமா இந்த மாயாலாம் ஒர்க்கே பண்ணல. ஆனா இந்த மாயா வந்து பண்ணது என்ன அப்படின்னா, அர்ச்சனா ஒர்க் பண்ற இல்ல அப்படின்னு ஒரு டாபிக்கை ஆரம்பிச்சு அதை வந்து உள்ளுக்குள்ள இருக்க எல்லா ஹவுஸ் மேட்ஸ்டையும் கேமரா பாக்கிக்குள்ள சொல்லி கேமராக்கு முன்னுக்கு நாடகத்தை போட்டு அதை மாயாஹாசன் வந்து அரங்கேற்றம் ஏற்றி ஸோ இப்படியான கேவலமான பொய்யான விடயங்கள் நடந்துச்சு. ஸோ இன்றும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது நேற்று நைட்ல இருந்தே மாயா பூர்ணிமா அர்ச்சனா அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருந்துச்சு. அதற்கான ஒரு வீடியோ நேற்று நைட்டை நம்ம வந்து போட்டுட்டோம். பொதுவாக வந்து பெரியவங்க சில விடயம் சொல்லுவாங்க, ஒரு முட்டாள்கிட்டையும் முட்டாளும் ஒரு புத்திசாலியும் வாக்குவாதம் பண்ணா அதுல முட்டாள் தான் வந்து வெற்றி பெறுவான் அப்படின்னு. அப்ப மாயா கிட்ட நம்ம வந்து கரெக்டா பேசினா கூட அது வேற எங்கேயோ பேசும். ஸோ அதனால அப்படியான நெகட்டிவ் ஆட்களை வந்து நம்ம இக்னோர் பண்றதுதான் நல்லது. அதற்கு தான் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, துர்ஷனை கண்டால் தூர விலகு அப்படின்னு. எக்ஸாக்ட்லி அதே அர்ச்சனா அவர்கள் பண்றாங்க, சரிங்களா? ஓகே, அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனாவை பார்த்து இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் போன்றவர்களுக்கு வயிறெறியும். அண்ட் இன்னொன்று இருக்கு ரவீனா அப்படின்றது. ஸோ அப்போ ரவீனா இன்று வந்து அர்ச்சனா கிட்ட லைவ்ல என்னத்தை சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்க வந்து பண்றது பிடிக்கல, நீங்கள் வேலை வாங்குறது பிடிக்கல, அப்புறம் நீங்கள் வந்து இந்த குழந்தைகள் வரைக்குள்ள, மணியோட குழந்தைகள் வரைக்கும், மணியோட அண்ணாவோட குழந்தைகள் வரைக்குள்ள நீங்கள் வந்து எனக்கு நோ சொல்ல சொன்னீங்க, அது எனக்கு ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி அந்த அம்மா ஒரு சீனை போடுது. ஸோ இதெல்லாம் அதுக்கு உண்மையாக ஹர்ட் ஆயிருக்கான்னா இல்லை. கா அதோட ரீசன் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு கனவுல இருந்திருப்பாங்க ரவீனா, சரிங்களா? டைட்டில் வின்னர் இல்லை அப்படின்னா டாப் ஃபைவ் டாப் த்ரீ அப்படின்னு ஒரு கனவுல இந்த ரவீனா வந்து இருந்திருக்கும். அப்போ உள்ளுக்குள்ள வந்துச்சுல்ல ஒரு ஆண்டி வந்தாங்க, ஃப்ரெண்டோட அம்மா அப்படின்னு, அதுக்கப்புறம் இவங்க அம்மா வந்தாங்க. ஸோ அண்ட் நடந்த விடயங்கள் எல்லாம் பார்த்துட்டு வேற லெவல்ல என்ன சொல்லுங்க, இவங்களுக்கு உண்மை புரிஞ்சிருக்கும். அதனாலே வன்மத்தின் உச்சத்துல வந்து இருப்பாங்க. இருந்து போட்டு யாரு அந்த இடத்த அடைய போறாங்களோ அவங்க மேல கோவத்தை வந்து தெளிப்பார்கள். அதைத்தான் ரவீனா வந்து இன்னைக்கு வந்து பண்ணாங்க, சரிங்களா? ஆஹ் இது இல்ல இந்த ரவீனாலாம் எப்படி மக்களை, இப்ப நமக்கு வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணாலே ஒரு பொய் சொன்னாலே நமக்கு வந்து அந்த விடயத்தை சரிப்படுத்துற வரைக்கும், குறிப்பிட்ட நபரோட பேசுற வரைக்குமோ இல்ல ஏதாவது பண்ற வரைக்கும் நமக்கு தூக்கமும் வராது, சாப்பிடையும் தோணாது, நம்ம என்ன செய்யறோம்னு தெரியாம இருப்போம், சிரிப்பே வந்து வராது நம்மளோட முகத்துல, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தா கூட. ஆனா இந்த ரவீனாலாம் அவ்வளோ பெரிய ஒரு தப்பு பண்ணிருக்கு. இருபது வயசுங்க, இருபது வயசு. இப்பெல்லாம் பதிமூணு வயசு பிள்ளைகளுக்கு வந்து மேச்சூரிட்டி லெவல் அதிகமா இருக்கும். என்னோட என்னோட எட்டரை வயசு தங்கச்சியோட மேச்சூரிட்டி லெவல், அந்த கைண்ட்னஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். இருபது வயசு ஒரு மனுஷனோட வாழ்க்கையை வந்து அழிச்சிருக்கு பொய்யா சொல்லி. பிரதீப் அப்படின்னு ஒருத்தன் கூட வெள்ளிக்கிழமை நைட்டு பிரதீப் வந்து பெட்ல இருக்கக்குள்ள, கடைசி வெள்ளிக்கிழமை அவர் இருக்கக்குள்ள இந்த ரவீனாலாம் அவர்கிட்ட வந்து போய் வந்து பேசும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்கள்கிட்ட பேசும். அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அடுத்த நாள் காலையில ஷூட்டிங்கு, காலையில அப்படின்னா I think early morning நினைக்கிறேன், நவம்பர் நாலு. அப்ப நைட்டு பிரதீப் இருக்கிற பெட்ல இந்த அம்மா போய் தேடி போய் போய் பேசுது, ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுது லைவ்ல. அதுக்கப்புறம் காலையில ஷூட்டிங்ல வந்து பிரதீப்புக்கு எதிராக உரிமை குரல் தூக்குது. பிரதீப் அவர்கள் வந்து பிரதீப் அண்ணா வந்து பார்த்தார், ஞாபகம் இருக்கா? ரவீனா சொல்லிக்குள்ள ரவீனாவோட முகத்தை ஒரு மாதிரி பார்ப்பாரு. அப்ப அவர் நினைச்சிருப்பாரு இதெல்லாம் மனித பிரவியா அப்படின்னு. அப்போ இந்த ரவீனா அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மனசாட்சி அந்த அப்படின்னு ஒன்னே இல்லாத ஒண்ணு, சரிங்களா? அப்ப அது வந்து என்ன வேணும்னாலும் சொல்லும். அதான் இப்ப அர்ச்சனா அவர்களோட மனசை நோடிக்கணும், அர்ச்சனாவை வந்து ஏதாவது டவுன் பண்ணணும், என்னத்தை சொல்லலாம், ஓகே இதை எடுப்போம் இதை எடுப்போம்னு சம்மந்தமே இல்லாம பேசுது. இதுவேங்க இந்த ரவீனா சம்மந்தம் இல்லாம பேசுது அப்படின்னு பார்த்தா விசித்ரா அவங்க வந்து இந்த சப்போர்ட் ரவீனாக்கு. ஆமா நீ இப்படித்தான் பண்ற, உன்னோட தங்கச்சி வந்து கேட்கக்குள்ள கூட நீ வந்து தங்கச்சியை வேலை வாங்கின, இது வந்து ஒரு நேஷனல் டெலிவிஷன் தெரியுமா அப்படின்னு. ஸோ நான் வந்து விசித்ரா அவர்கள்ட்ட கேட்குற கேள்வி, நீங்கள் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் பிஹெச்டி முடிச்சிருக்கீங்க, நிறைய அனுபவம் இருக்கு, ஓகே ஃபைனு. அப்போ நீங்கள் இது ஒரு நேஷனல் டெலிவிஷன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்போ உங்களுக்கு வந்து மாயா பண்ற கேவலமான விடயம், பூர்ணிமா பண்ற கேவலமான விடயம், நிக்ஷன் பண்ற கேவலமான விடயங்கள் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய அனுபவத்துல அது புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்தவர்களும் சொல்லியிருப்பார்கள், சொன்னார்கள் அப்படின்றது நான் கேள்விப்பட்டது. சரிங்களா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்? அவங்கள கண்டா, துர்ஷனை கண்டா தூர வேலை இருக்கணும். ஏன்னா அவங்க கெட்டவங்க, கெட்ட வேலைகள் பண்ணியிருக்காங்க, ஒருத்தரோட வாழ்க்கையை அழிச்சிருக்காங்க. அண்ட் அர்ச்சனா அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு அவன் நிக்ஷன்ன்றவன் ஒரு கேவலமான வார்த்தையெல்லாம் பாவிச்சிருக்கான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அர்ச்சனாக்கு எதிராக இருக்கீங்க. அண்ட் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனாவை வந்து தூக்கி வச்சு கொஞ்சுறீங்க. சரி, அதை விடுங்க. நேஷனல் டெலிவிஷன் எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னீங்கல்ல, நீங்க கெட்ட வார்த்தைகள் பேசலையா விசித்ரா அவர்களே? ஆ இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் ஷோல கெட்ட வார்த்தைகள் பேசாத ஒரே ஒரு ஆள் அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் தான். விசித்ரா அவர்கள், பிரதீப் அவர்கள் வெளியில போ போவாரு. I think புதன்கிழமை அப்படின்னு நினைக்கிறேன். புதன்கிழமை பிரதீப் அவர்கள் வந்து அந்த பெல் டாஸ்க், அது அந்த ஒரு சண்டே ஒன்று வரும், பிரதீப் வர்சஸ் கூல் சுரேசன். அப்ப பிரதீப் ஒரு வார்த்தை ஒன்று யூஸ் பண்ணுவார். அடுத்த வியாழக்கிழமை, இது ப்ரொமோலேயே இருக்கு, செக் பண்ணி பார்க்கலாம். விசித்ரா அவர்கள் ஸ்மால் பாஸ் ஹவுஸ்ல இருந்து அப்படியே பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள வந்து போட்டு எல் அந்த ஹால்ல வச்சு ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. அப்ப அதை வந்து எல்லாரும் பார்க்க மாட்டாங்களா விசித்ரா? ஆ, அப்புறம் உங்க பையன் வரைக்கும் அந்த பையனை கொண்டு போய் வந்து பூர்ணிமாட்ட காமிக்கிறீங்க. ஸோ பூர்ணிமா எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியும், ஆ எவ்வளோ தூரம் மேனிப்புலேட் பண்ற ஆளுன்னு தெரியும். ஆ அந்த பையனே வந்து நான் அர்ச்சனா ஃபேன் அப்படின்னு சொல்றான். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா இதுதான் என் மூத்த பையன் அப்படின்னு காமிக்கிறீங்க. ஸோ அப்ப நாங்க பேச நினைச்ச இதெல்லாம் விடுங்க. இப்ப ஒரு நேஷனல் டெலிவிஷன் மக்கள் பாக்குறாங்க அப்படின்னு இன்னைக்கு நீங்க அட்வைஸ் சம்பந்தமே இல்லாம பேசுறீங்க விசித்ரா, பொறாமையின் உச்சத்துல. அப்ப நீங்க அர்ச்சனாக்கு இப்படி அட்வைஸ் பண்றீங்கன்னா நீங்க அதே நேஷனல் டெலிவிஷன்ல நவம்பர் ஒன்னோ ரெண்டோ நினைக்கிறேன், வேணுமென்னா விஜய் விஜய் டெலிவிஷன்ல Bigg Boss seven Tamil promo playlist அவங்க ஒரு இது பிளேலிஸ்ட் இருக்கு. அதுல நவம்பர் ஒன்னோ ரெண்டோ, நவம்பர் மூணு ரெண்டு மூணு அந்த டேட் ப்ரோமோக்களை செக் பண்ணுங்க. அந்த ப்ரோமோலே இருக்கு. விசித்ரா அவர்கள் வந்து அந்த ஸ்மால் ஹவுஸுக்குள்ள இருந்து அப்படியே வந்து இந்த ஹாலில் வந்து ஒரு கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அதை மியூட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அப்ப நீங்க எல்லாம் வந்து இவங்க பண்ற வேலைகளை பார்க்கக்குள்ள நமக்கு தலையை பிச்சுக்க போகணும் போல இருக்கு. என்னடா பேசுறீங்க? இருபது வயசு ரவீனாவும் அந்த சம்மந்தம் இல்லாம பேசுது, அர்த்தம் இல்லாம பேசுது. இந்த விசித்ரா அவர்கள் ஐம்பது வயசு விசித்ரா அவர்களும் சம்மந்தம் இல்லாம பேசுறாங்க. அதோட காரணம் என்ன அப்படின்னா பொறாமை, வன்மம். அர்ச்சனா அவர்கள் அந்த டைட்டில் நோக்கி போறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஆதரவு அவங்களால முடிஞ்சது, நம்மளால முடியலையே. அப்ப ஏதாவது இவளை பண்ணணும், இவளை டவுன் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்க பண்றீங்க. மக்கள் பாக்குறாங்க. சரிங்களா? மக்கள் பாக்குறாங்க. ஓகே மக்களை, இது லைவ்ல நடந்த சில விடயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன், சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங்ல நம்ம தலைவி அர்ச்சனா அவர்கள் வரவில்லை. சரிங்களா? ஸோ இந்த வாரம் ஓட்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தினேஷ், மணி, விஷ்ணு, நிக்ஷன், மாயா, ரவீனா. ஸோ இதில் போக வேண்டியது இந்த மாயா, அப்படி மாயான்றது போக வேண்டியது, நிக்ஷன்ன்றவன் போக வேண்டியவன், ரவீனான்றது போக வேண்டியது. சரிங்களா? இந்த மூணுல எது போனாலும் எனக்கு ஹாப்பி. இந்த மாயா மெ மெயினாக போயிட்டுது அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தோஷம். கடைசிக்கு முதல்ல மாயா இருக்கு, கடைசியில ரவீனா இருக்கு. ஸோ அர்ச்சனா ரசிகர்கள், பிரதீபண்ணா ரசிகர்கள், ஸோ நம்ம வெளியில் அனுப்புறதுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டை போட்டோம்னா நல்லா இருக்கும். நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி செய்யுங்க, சரிங்களா? ஸோ இந்த வீக்கும் சரி அடுத்த வீக்கும் சரி அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்ணுறதுக்கு, அவங்கள மனதளவில் நோகடிக்கிறதுக்கு நிறைய வேலைகள் நடக்கும். பட் I நான் நூ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்ச்சனா அவர்கள் மீது கான்ஃபிடண்டாக இருக்கேன். She is a very strong girl, she is a iron lady. அவங்களுடைய மனதைரியத்தை உடைக்க முடியாது. ஸோ நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சப்போர்ட்டை வெளியில இருந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்போம், சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே. அகைன் இனிய நத்தார் வாழ்த்துக்கள். நன்றி.